ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம விஜய் வந்து காவேரிக்கு ஃபோன் பண்ணுற டைமில் வந்து காவேரி வந்து சொல்லும், சரி நீங்கள் இப்போ எங்கே இருக்கிறீங்கன்னும் போது, நான் எங்கே இருப்பேன், நீ எங்கே என்னை விட்டு வந்தியோ நான் அங்கே தான் இருப்பேன், எனக்கு என்னவோ ரொம்ப கோவமாக இருக்குது காவேரி, எனக்கு அதெல்லாம் இங்கெல்லாம் என்னாலலாம் இருக்க முடியாது, நான் இப்போவே வெளியே வருவேன்னும் போது பாருங்கள், இப்போ தான் நம்ம ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியே வந்திருக்கிறோம், இந்த பிரச்சனையில் நீங்கள் எதுவும் மாட்டாதபடி இருக்கிறது தான் இப்போ சேஃபு, வக்கீல் அதை தான் சொல்லியிருக்கிறாங்க, திருப்பி நீங்கள் மீண்டும் மீண்டும் வந்து என்னை பிரச்சனைக்குள்ளே நீங்கள் ஆக்காத மாதிரி, காவேரி எனக்கு ரொம்ப தலை வலிக்குது, என்னால் உன்னை உன்னை பார்க்காதெல்லாம் என்னால் இருக்க முடியாதுடி, ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கடி பைத்தியக்காரின்ட்டு விஜய் வந்து அப்படியே செல்லமாக வந்து காவேரி கிட்டே சொல்லும் போது காவேரியாக வந்து அப்படியே ரொம்ப கைண்டாக, ப்ளீஸ் விஜய், உங்கள் பாப்பா சொல்கிறாங்க நீங்கள் அந்த இடத்துல மட்டும்தான் இருக்கணுமா, அப்பாவை வெளியே வரக்கூடாதுன்னு பாப்பா உங்கள் மேலே ப்ராமிஸ் பண்ணுறாங்கன்னும் போது, என்ன காவேரி இப்படியெல்லாம் சொல்லி என்னை லாக் பண்ணுற, எனக்கு எவ்வளோ போர் அடிக்க தெரியுமா, உன்னை பார்க்காத உங்கள்கிட்ட பேசாத, இதை தான் நான் தான் ஃபோன் தான் பேசுகிறேன்ல, வேறு நம்பர்லேருந்து தான் நான் உன்னை கூப்பிட்றேன்ல, ஏன் காவேரி இப்படியெல்லாம் பேசுகிறேன், வேண்டாம், ஒவ்வொரு இடமும் நம்ம எடுத்து வைக்கிற கால் ரொம்ப உஷாராக இருக்கணும் விஜய், நீயும் நானும் சேர்ந்து வாழணுமா வேண்டாவா, ஆமான்னும் போது நான் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேங்க. விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.